அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இடம்பெற்ற இந்த D C C கூட்டத்தில் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தன. இந்த வகையில் இன்று ஜனாதிபதி அவர்களிடம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பல்வேறுபட்ட மக்களுக்கான கேள்விகளை இங்கே கேட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் மக்களுடைய பிரச்சனைகள் பல பேசப்பட்டிருந்தன. அது வீதியாக இருக்கலாம், அல்லது வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து தீவு பகுதிகளுக்கு செல்கின்ற அந்த குமுதினி படகு சேவைகள் சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது வைத்தியசாலை சம்பந்தமான பிரச்சனை இருக்கலாம், அல்லது மூவாயிரம் பேர் வேலையில்லாத பட்டதாரிகளினுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், நூற்றி எழுபது வைத்திய தொண்டர்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வைத்தியசாலைகளினுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம். எல்லாவற்றையுமே பேசிய ஒரே ஒருவர் என்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவாகத்தான் இருக்கும். இந்த வேளைகளில் வந்து பல்வேறுபட்ட இடங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா குறுக்கிட்டு பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எங்களுடைய ஜனாதிபதி அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெளிவுபடுத்தி இருக்கின்ற ஒரு விஷயம் காணக்கூடியதாக இருந்தது. இந்த வகையில் வந்து ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து முகப்புத்தக ஊடகம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி ஒன்று பரவி இருக்கிறது, அல்லது அந்த செய்தியை வந்து அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி வந்து இவ்வாறு தான் அமைந்திருக்கிறது. என்னன்னு சொன்னால், மருத்துவர்களுக்கு இடையே வந்து இன முரண்பாட்டை வந்து தோற்றுவிக்க முயலும் அர்ச்சுனா அப்படின்ற தலையங்கத்தில் வந்து இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இலங்கை ஜனாதிபதியினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய பேர்ல இயங்குகின்ற ஒரு முகநூலில் வந்து இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக இதுல என்ன செய்தி இருக்கிறது அப்படின்றத வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வடக்கு கிழக்கு வைத்தியசாலைகளில் பணியாற்றுகின்ற சிங்கள மொழி மருத்துவர்களுக்கும் தமிழ் மருத்துவர்களுக்கும் இடையிலே வந்து ஒற்றுமையின்மையினை சீர்குலைக்கும் முயற்சியில வந்து ஈடுபட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியும், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த D C C கூட்டத்தில் வந்து இவ்வாறான கருத்துக்களை, இனமுரண்பாடான கருத்துக்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், வடக்கு கிழக்கு வைத்தியசாலைகளில் சேவையாற்றுகின்ற சிங்கள மருத்துவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு தமிழ் மருத்துவர்கள் முயற்சித்ததாகவும், ஏற்கனவே அவ்வாறான ஒரு உயர் மருத்துவ அதிகாரியினை வடபகுதியை சேர்ந்த தமிழ் மருத்துவர்கள் ஒன்றிணைந்து வெளியேற்றியதாகவும் ஜனாதி முன்னிலையில வந்து குற்றம் சாடியுள்ளார் அப்படின்னு சொல்லி, இங்கு சிங்கள மொழி மருத்துவர்கள் சேவையாற்றுவதை தமிழ் மருத்துவர்கள் யாரும் விரும்பவில்லை என்பதும் என்பது போன்ற மாய தோற்றத்தை உருவாக்க அர்ச்சுனா அவர்கள் வந்து முயற்சிப்பதை வந்து கண்டிக்கத்தக்க விடயமாகவும் விடயமாகும் அப்படின்னு சொல்லியும், நீண்ட காலமாக மருத்துவத்துறைக்கு எதிரான விமர்சனங்களை அவர் முன்வைத்து வந்துள்ளார் அப்படின்னு சொல்லியும், அதனூடாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருந்தார் அப்படின்னு சொல்லியும், அவர் வைத்தியசாலைகளின் வளர்ச்சியில் வந்து எவ்வழி எவ்விதமான பங்களிப்பும் வந்து ஆற்றி இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி, மாறாக எதிர்வினையை ஆற்றி வருகிறார் அப்படின்னு சொல்லி, வடக்கில் இனங்காணப்பட்ட பொது விடயங்கள், ஏனைய துறை சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் வைத்தியசாலைகளின் குறைபாடுகள், தேவைகள் தொடர்பில் வந்து ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆய்வு செய்து ஏனைய துறைகளையும் வைத்தியசாலை வைத்தியசாலைகளை வைச்சி வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்வதில் கவனம் செலுத்தி வருகின்ற இந்த வேளையில வந்து இவ்வாறான விவாதங்களின் பொழுது பல இடையூறுகளை ஏற்படுத்தி உள்ளார் அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து இது சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து உன்னிப்பாக அவதானித்ததாகவும், அந்த நேரங்களில் வந்து இடைகளில் வந்து அவர் வந்து அந்த அவர் பேசுவதை வந்து இடைநிறுத்தி முற்றுப்புள்ளி வைத்தார் அப்படின்னு சொல்லி அந்த செய்தி வந்து தொடர்கிறது. இந்த வேளையில குறிப்பிட்ட அந்த செய்தியில வந்து யார் என்ன இனவாதத்தை கக்கினார்கள், அல்ல இனவாதத்தை தூண்டுகின்ற வகையில, அல்ல மதவாதத்தை தூண்டுகின்ற வகையில யார் அதனை அந்த D C C கூட்டத்தில் வந்து பேசினார்கள் அப்படின்றத வந்து அந்த குறிப்பிட்ட ஒளி நாடாவை எடுத்து அதை வந்து பார்த்தீங்க சொன்னால் ரெண்டு மணித்தியால ஒளி நாடா அதை எடுத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக தெளிவாக தெரியும் இங்கே யாரு இனவாதத்தை தூண்டுகின்ற வகையில் அல்ல மதவாதத்தை தூண்டுகின்ற தூண்டுகின்ற வகையில பேசினார்கள் அப்படின்ற விஷயம் வந்து அந்த வீடியோவை வந்து அதாவது வந்து ஒளிநாடாவை எடுத்து பார்த்தால் நிச்சயமாக புலப்படும். டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயங்கள் இந்த இந்த விஷயங்கள் வந்து இங்கே நடக்கிறது, இவ்வாறான விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாது. நடந்தால் இதனால வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட எங்களுடைய சிங்கள மக்களுக்கும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கும் இடையே இருக்கின்ற இன ஒற்றுமையானது வந்து வளர்க்கப்பட மாட்டாது, இனவாதம் தூண்டுன்ற வகையில இருக்கும் அப்படின்றத வந்து சுட்டி காட்டியிருந்தார். அதே போல திரு கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து பாத்தீங்க சொன்னா சொல்லியிருந்தார், இந்த தையிட்டியில இருக்கின்ற புத்த விகாரியை வந்து இடிக்க வேண்டும் அப்படின்ற சொல்லுகின்ற பொழுது ஒரு ஜனாதிபதி, புத்த மதத்தை தழுவுகின்ற ஜனாதிபதி, சிங்கள மதத்தை சிங்கள மொழி பேசுகின்ற ஜனாதிபதி, அவர் முன்னால வந்து நாங்கள் ஒரு விகாரியை இடிக்க வேணும் அப்படின்ற பொழுது அதனை அவர் ஏற்றுக்கொள்வாரா அல்லது வந்து இல்லையா, அல்லது வந்து இவ்வாறான இனவாதத்தை அல்லது மதவாதத்தை தூணுன்ற வகையில வந்து யார் கதைத்தார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த ஊடகங்கள் கவனிக்கவில்லை. இந்த வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொன்ன திரும்ப திரும்ப சொன்ன விஷயம், இந்த விகாரியை நீங்கள் இடிக்கின்ற பட்சத்துல வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், அதற்கு மாற்றீடாக அந்த குறிப்பிட்ட காணி யாருடைய காணியோ அந்த காணிக்குரியவர்களுக்கு வந்து மாற்றீடாக ஒரு காணியோ அல்லது இழப்பீட்டை வழங்குங்கள் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தார். ஏன்னு சொன்னா இப்படியே தொடர்ச்சியாக வந்து நாங்கள் ஒவ்வொரு விதமான இனவாத கருத்துக்களை அல்ல மதவாத கருத்துக்களை வளர்த்து கொண்டு போனோம்னு சொன்னால் அடுத்த சந்ததியினருக்கும் வந்து இவ்வாறான இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை இல்லாமல் இவ்வாறான இனவாதம் விதைக்கப்படும் என்பதற்காகவே டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருந்தார். இதை வந்து நாங்கள் இதுகளுக்கு வந்து மாற்றீடு செய்தோம்னு சொன்னால் இந்த பிரச்சனை முடிந்து விடும் என்று சொல்லி அந்த வகையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து தெளிவாக சொன்னார். ஆனால் க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரன் அவர்கள் வந்துதான் இந்த விஷயத்தை வந்து இனவாதத்தை கக்குகின்ற வகையில் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதே போல குறிப்பிட்ட வைத்தியசாலையிலிருந்து சிங்கள வைத்தியர் அவர்கள் வந்து வெளியேற்றப்பட்டது உண்மை அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான செய்திகள் ஊடகங்கள்ல வெளியாகி இருந்தது. என்னன்னு சொன்னால் அவர் ஒரு சிறந்த வைத்தியர் அப்படின்னு சொல்லியும், ஆனால் யாழ் போதனா வைத்தியசாலையில இருந்து அவரை வந்து வெளியேற்றியது வந்து ஒரு மொழி அல்லது இனம் சம்பந்தமான ஒரு காரணமாகவே இருப்பதாகவும் ச ஊடகங்கள்ல வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் இருந்தது. அதைத்தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து சுட்டி காட்டியிருந்தார். என்ன காரணம்னு சொன்னா, இப்படியான விஷயங்கள்னால எங்கள் இனங்களுக்கு இடையில இருக்கின்ற அல்ல இந்த மொழிகளுக்கு இடையில இருக்கின்ற வேற்றுமை இன்னும் கூடுமே ஒழிய அந்த வேறுபாடு வந்து குறைஞ்சு கொண்டு வந்து இனங்கள் எல்லாம் ஒன்றாக நாங்கள் பயணிக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து சுட்டி காட்டியிருந்தார். இதுல வந்து குறிப்பிட்ட ஒரு சில முக புத்தகங்கள்ல வந்து இப்படியான கருத்துக்களை பரப்புகின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து அவதூறு பரப்புகின்ற வகையில இவ்வாறான செயல்கள் வந்து ஈடுபடுவதை ஈடுபடுகிறார்கள் அப்படின்றதுதான் உண்மையில காணக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி என்னுடைய வலையொலி ஒரு ஒரு கருத்துருத்தின்ற ஒரு நபர் ஒருவர் எங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து மக்களுக்காக என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இந்த DCC கூட்டத்தில். குறிப்பிட்ட நபருக்கு நான் சொல்கின்ற ஒரு விஷயம், கிட்டத்தட்ட ரெண்டு மணித்தியாலங்களுக்கு மேற்பட்ட அந்த வீடியோ, அந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெளிவாக பார்க்கலாம் எங்கே டாக்டர் அர்ச்சுனா எப்போ என்னென்ன இடங்களை வந்து எங்கே குறுக்கிட்டு என்ன விடயங்களை வந்து தெளிவாக ஜனாதிபதிக்கு சிங்கள மொழியிலோ விளங்குகின்ற மொழியிலையும் அதே மாதிரி இங்கே வெளியில மக்கள் பார்க்கின்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு என்ன வகையில வந்து அது புரிய வேணுமோ அவற்றை வந்து தெளிவாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலையொலியாக அல்லது வலையொலிகளில் வந்து வீடியோவாக வந்திருக்கிறது. தெளிவாக நீங்கள் அந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக காண அதனுடைய உண்மைத்தன்மை, அதில் யார் பேசினார்கள், மக்களுக்காக யார் குரல் கொடுத்தார்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்தாரா, இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்தார்களா அப்படின்னு சொல்லி காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில வந்து இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து பேசுகின்ற பொழுது சரி டாக்டர் அர்ச்சுனா நாங்கள் பார்க்கலாம், அதை சரி நாங்கள் இது பேசலாம் அப்படின்ற வகையில வந்து சொன்னப்பட்டதை ஒழிய அங்கே அவர் வந்து பேசுகின்ற பொழுது குறுக்கிட்டு அவரை பேச வேணாம்னு நிப்பாட்ட சொல்லி எங்கேயும் சொன்னதாக ஒரு இடத்திலையும் காணவில்லை. அவர் வந்து ஒரு வகையில வந்து நேரத்தை கருத்துல கொண்டு க ஜனாதிபதி அவர்கள் வந்து இடையில வந்து குறுக்கிட்டு ஒரு டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்து, ஒரு ஜனாதிபதிக்குரிய மரியாதையை கொடுத்து அந்த இடத்துல வந்து வசனங்களை வந்து நிப்பாட்டுகின்ற அல்லது பேசுவதை நிப்பாட்டுகின்ற விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கிடைத்திருக்கின்ற அந்த நேரம் கா நேரத்துக்குள்ள என்னென்ன பிரச்சனைகளை என்னென்ன வடிவில் யார் யாரிடம் எப்படி எப்படி விளங்கப்படுத்த வேணுமோ அதை வந்து தெளிவாக சொல்லியிருந்தார்கள். இந்த வேளையில ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாங்களும் ஏதாவது கதைக்க வேண்டும் என்பதற்காக இரு ஒரு சில வசனங்களை வந்து கதைத்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் பாராளுமன்றத்திலேயும் போய் அந்த தையிட்டி விகார பிரச்சனை தான், DCC கூட்டத்திலேயும் வந்து இந்த தையிட்டி விகார பிரச்சனை தான், பாராளுமன்றத்தில் போய் இந்த தண்ணி தர மாட்டோம் என்கின்ற பிரச்சனை தான், இங்கேயும் வந்து இப்படி தே- தே- தேசியம் சம்பந்தமாகவும் அது சம்பந்தமாகவும் உணர்வுகள் அஹ், மக்களிடம் வந்து அஹ், மீண்டும் மீண்டும் தேவையில்லாத பிரச்சனைகளை தூண்டுகின்ற வகையிலுமே வந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைத்துக் கொண்டிருந்ததையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. எங்கனை பொறுத்தவரையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து இனவாதத்தை தூண்டுகின்ற வகையிலோ அல்லது வந்து சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே வந்து ஆஹ், தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குகின்ற வகையில எங்கேயுமே வந்து கதைத்ததுக்கான எந்த ஒரு ஆம், ஆதாரத்தையுமே வந்து குறிப்பிட்ட அந்த ரெண்டு மணித்தியாலத்துக்குள்ள அந்த ரெண்டு மணித்தியால வீடியோக்குள்ள வந்து காணக்கூடியதாக இல்லை. ஆனால் இங்க வந்து பார்த்தீங்கன்னா வடிவாக உற்று நோக்கினீர்கள் சொன்னால் அல்லது வந்து இந்த கருத்து தெரிவிப்பவர்கள் வடிவாக யோசித்தீர்கள் சொன்னால் யார் இங்கே வந்து இனவாதத்தை தூண்டுகின்ற வகையில கதைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மதத்தை பின்பற்றுகின்ற இப்ப இந்து மதத்தை பின்பற்றுகின்ற ஒருவரிடம் வந்து நீ இந்து கோயிலை இடியுங்கள் என்று சொல்லி ஒரு சிங்கள மதத்தை சொல்கின்ற பொழுது எங்களுக்கு எவ்வளவு கோபம் வருகிறதோ அதே மாதிரி ஒரு கௌரவ பாராள கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் வந்து உங்களுடைய ப- பௌத்த மதத்தை அல்ல உங்களுடைய பௌத்த விகாரியை இடியுங்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது நிச்சயமாக இங்கே யாரு மதவாதத்தை அல்லது இனவாதத்தை அல்லது வந்து இது சம்பந்தமான விஷயத்தை வந்து கக்குகிறார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறது. திருப்பி இதே ஜனாதிபதி உங்களுடைய சைவ கோயில்கள் எங்களுடைய சிங்கள இடங்கள் எல்லாம் இருக்கிறது தானே, நாங்கள் அதனை இடித்தோமா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது அதுக்கு பதில் கிடையாது. அல்லது வந்து நீங்க அங்கே வந்து இருக்க இருந்து கொண்டு உங்களோட சிங்கள மக்களோட ஒற்றுமையாகத்தானே இருக்கிறீர்கள் அப்படின்ற பொழுது அதுக்கு வந்து பதில் கிடையாது. நீங்கள் அங்கே கொ- வந்து கொண்டு சிங்கள பிரதேசங்களில் வந்து எங்களை தமிழர்கள் வந்து நீங்க வேலை செய்கிறீங்களானே என்று சொல்லி கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. எதுக்காக வந்து நாங்கள் சிங்கள வைத்தியர் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் வருகின்ற பொழுது நீங்கள் அவரை இடமாற்றம் செய்யுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்குத்தான் இங்கே வந்து பிரச்சனையாக இருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து நல்ல விஷயத்தை தான் அங்கே கதைச்சிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வட மாகாணத்தினுடைய சுகாதார துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆஹ், அவரையும் கூட இடமாற்றம் செல்வதற்கு அஹ், இடமாற்றி அனுப்புவதற்கு முறை முயற்சிகள் செய்யப்படுவதாக சொல்லப்படுவது. சில இடங்களில் சில பேர்களை சொல்வது வந்து பிரச்சனையாக இருக்கலாம், அதனால் தவிர்க்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த பேர்கள் வந்து சில நேரங்களில் வந்து எங்களுடைய வலையொலி வந்து அந்த பேர்களை வந்து தடை செய்கிறது. அதனால் வந்து அந்த எங்களுடைய வீடியோக்களை வந்து நிறைய மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்குது இல்லை. அந்த வகையில் வந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில ம், ஜனாதிபதி, அதே மாதிரி ஒரு சில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில முன்னாள் ஜனாதிபதி அவர்களுடைய பேர்களை சேர்க்கின்ற பொழுது அந்த வீடியோக்கள் வந்து மக்களிடம் வந்து போய் சேர்தில்லை. அதனால் பேர்களை வந்து முடிஞ்ச வரை தவிர்க்கிறேன் அல்லது பேர்களை மாற்றி சொல்ல பார்க்கிறேன். இந்த வகையில் இப்படியான விஷயங்கள் நடக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சனாவை பொறுத்தவரையில் அவர் எங்கேயுமே இனவாதத்தை கக்கின்ற வகையில் கதைக்கவில்லை அப்படி என்றுதான் என்னுடைய கருத்தாக சொல்லிக்கொண்டு, என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.